வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். பாதாள உலக கோஷ்டி எல்லாம் இந்தோனேசியாவில் வச்சு பிடிபட்டு போச்சு. ரணில் விக்ரமசிங்க வீட்டை போயிட்டார். அடுத்த கைதுக்காக மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய, மற்றது மைத்திரிபால சிறிசேன, சந்திரிகா அம்மையார் எல்லாரும் வெயிட்டிங்கில் இருக்கணும்னு சொல்லி அந்த செய்திகளை எல்லாம் முக்கியமான மீடியாக்கள் சொல்லி கொண்டிருக்கல. நான் யோசிக்கிறேன் என்ன மாதிரி என்றால், Kooththadiveddai என்ன மாதிரி யோசிக்குதுண்டா, tamil மக்களை பற்றிய செய்திகளையும் இடைக்கிடை போடுவோம். நாங்கள் இன்னும் அந்த செய்திகளை சொல்றதுதான் ரணில் விக்ரமசிங்க என்ற செய்தி, மற்றது பயங்கரவாதிகள் பாதாள உலக கோஷ்டியினருடைய செய்திகள் எல்லாம் நாங்கள் வந்து நேரடியாக ரிப்போர்ட்டர்களை வச்சு செய்கிற இல்லை தானே, பல பல மீடியாக்கள் உள்ள வர்ற செய்திகளையும் வச்சு சில தொகுப்புகளையும் எடுத்து அனலைஸ் பண்ணி இதுக்குள்ள இப்படி இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி போட்டு கூடுதலான அந்த செய்திகளின் பின்னணியை வச்சு கொண்டு தான் சில செய்திகளை சொல்றது. மற்ற சில இப்போ இலங்கையில் உள்ள சில மீடியாக்கள் அவை நேரடியாக போய் செய்திகளை சேகரித்து கொண்டு சொல்லினோம். மற்றது கூடுதலாக அந்த போலீஸ் தொடர்புகள், ரகசிய போலீசாருடைய தொடர்புகளோட சில மீடியாக்கள் இருக்குது. அவர்கள் எல்லாம் செய்திகள் அங்கே அங்கே வச்சிருக்கணும். பாராளுமன்றத்தில் ஒரு செய்தியாளர் இருக்கும், மற்றது போலீஸ் தரப்பில் ஒரு செய்தியாளர் இருக்கும். முழு ரகசியங்களையும் வெளியில விடாட்டியும் சாதாரணமான ஒரு சாயல்களை வெளியில விடுவினும். அந்த செய்திகளை வச்சு சொல்லிக்க அந்த மீடியாக்களுக்கு ஓட்டமும் கூடுதலாக இருக்கும். அந்த செய்திகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கும். அந்த செய்திகளை நாங்கள் எடுத்து சர்வதேசத்திலிருந்து வார செய்திகள், ஆங்கில நியூஸ்கள், மற்ற மற்ற சில பத்திரிகைகளுடைய நியூஸ்களையும் எடுத்து ஒரு அனலைஸ் பண்ணி போட்டு அந்த செய்திகளை கொடுக்கறது எங்களோட வழக்கமாக இருந்தது. இங்கே இலங்கையில் இருக்கிற நடக்கிற நடவடிக்கைகளுக்கு பெரிய அனுமானம் தேவையில்லை. இப்போ நாலஞ்சு செய்திகளை பார்க்க எங்களுக்கு தெரியும், அங்கே அரசியல்வாதிகள் தெரியும். இப்போ தமிழரசு கட்சி என்றால் என்ன செய்யணும்னு தெரியும், EPDP என்ன செய்யும்னு தெரியும், மற்றது அர்ஜுனா ராமநாதன் என்ன செய்வார்னு தெரியும். இப்போ அப்படி அவைகளுடைய நடவடிக்கைகளையும் அவர்கள் சமீபத்தில் செய்த நடவடிக்கைகளையும் பார்க்கல இவர்கள் இப்படி இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி ஒரு அனலைஸ் பண்ணி போட்டு ஒரு செய்தியை தயாரிக்கலாம். அப்படிதான் இருக்குது. அதே போலதான் இப்போ சமீபத்தில் 2 நாட்களுக்கு முதல் ஒரு கையெழுத்து வேட்டை உண்டு, கையெழுத்து சேகரிப்பு ஒன்றை செய்யணும். ஒரு தேசிய tamil தேசிய கட்சிகள் என்று சொல்லி இனிமே யார் tamil தேசியம் என்று சொன்னால் யார் tamil தேசியத்துக்கு எதிராக நடந்து கொண்டிருந்தனமோ 2009க்கு முதல் tamil தேசியத்துக்கு, 2009க்கு முதலில் 2010-15 வரைக்கும் tamil தேசியத்துக்கு எதிராக எவரெவர் நடந்து கொண்டனமோ அவர்கள் அத்தனை பேரும் இந்த tamil தேசியவாதி எண்ணிக்கணும். tamil தேசியவாதிகள் என்ற தரப்பில் ஒருத்தரும் இல்லை, ஒருவரும் இல்லை என்ற மாதிரி தான் இருக்கு. அவரவர் மௌனமாக இருக்கணும். சில பேர் tamil தேசியத்தை சொல்லக்கூடிய தேசியவாதிகள் வெளியில வரக்கூடிய அளவில் இல்லை, எல்லாரும் அமர்த்தப்பட்டு போய் ஏன் எனக்கு இந்த வில்லங்கம் என்று சொல்லி போட்டு ஒதுங்கி போனவையும் அப்படி இருக்கிறவையும் இருக்கணும். மற்ற இந்த கையில காசு இருக்கிறதும் அரசாங்கத்தின் செல்வாக்கு இருந்தவர்களும் முந்தின அரசாங்கங்களுடைய செல்வாக்கு இருந்தவர்களும் அரசியல் கட்சியாக மாற்றம் பெற்று இன்றைக்கு இருக்கணும். இதுல முக்கியமாக ஒட்டுக்குழுக்களாக இருந்தவர்கள்லாம் இன்றைக்கு தமிழ் தேசியவாதி என்று இருக்கணும். ஒட்டுக்குழுக்களாக, நேரடியான ஒட்டுக்குழுக்களாக தமிழ் மக்களுக்கு எதிராக விடுதலை புலிகளை எதிர்க்கிறோம் என்ற போர்வையில தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் யாரென்று பார்த்தால் EPDP, PLOTE, EPRLF, TELO இவர்கள் எல்லாம் மற்ற இன்னும் சிலர் இருந்தாலும் மறைவில் இருந்தாலும் முக்கியமான ஆட்கள் இவியல். இவ்வளவு பேரும் இன்றைக்கு வந்து தாங்கள் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் என்று சொல்லி போட்டு தேர்தலே நிற்கணும், தேர்தலில் நின்று வெற்றியும் பெற்றிருக்கணும். மக்களுக்கு வேற தெரிவில்லை. ஏனென்று கேட்டால் மற்ற தெருவில் இருக்கிற தமிழரசு கட்சியும் அப்படித்தான். அதே போல இவர்கள் வந்து நேரடியாக ஒட்டுக்குழுக்களாக இருந்து செயல்பட்டவர்கள். சம்பந்தனும் சுமந்திரனும் நேரடியாக அரசாங்கங்களுக்கு சப்போர்ட் பண்ணினவை. செயற்பாடு என்னென்றால் அவர்கள் ஆயுதம், இவர்கள் ஆயுதம் இல்லாமலுக்கு தமிழர்களை அழிக்கிறதுக்கு இருந்தார்கள்லாம் தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரனும் சம்பந்தரும். இப்ப ஒரு தமிழ் தேசியவாதி என்ற ஒரு அளவுக்கு சொல்லக்கூடிய ஸ்ரீதரன் இருக்கிறார். அவரே இந்த கட்சியிலிருந்து எப்படி வெளியேற்றுற நோக்கத்துல தான் இன்றைக்கும் சுமந்திரன் இருந்து கொண்டிருக்கிறார். அதை நான் சொல்லி தெரியும் இல்லை, நடவடிக்கைகளை பாருங்க. அவர் தலைவர் போட்டிக்கு தெரிவில போட்டி விட்டு தலைவர் பதவிக்கு அவர் வெற்றி பெற்றதுக்கு பிறகும் அது செல்லாது என்று சொல்லி கோர்ட்ஸுக்கு போய் அந்த தலைவர் பதவியை இல்லாம பண்ணினது இருக்கட்டுக்கு. மற்றும் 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 நடவடிக்கைகளை பார்த்தால் சுமந்திரன் ஸ்ரீதரனை இல்லாமல் செய்ய வேணும் என்று சொல்லி இருக்கைக்குள்ள என்னத்தை இது காட்டுதுன்னு பார்த்தால் ஒரு தமிழ் தேசியத்தை சொல்லக்கூடிய ஆட்கள் இந்த கட்சிகள் இருக்கக்கூடாது. சிங்கள அரசாங்கத்துக்கு சார்பாக நடக்கக்கூடியவர்களும் தங்களுடைய எதேச்சாதிகாரத்தை நிறைவேற்றக்கூடியவர்களும் தான் தமிழரசு கட்சியை வச்சிருக்க வேணும் என்ற நோக்கம்தான் சுமந்திரன் இருக்குது. நேற்றைய முன்தினம் சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றது சித்தார்த்தன் இவர்களோட சேர்ந்து இன்னும் சிலர் சேர்ந்து ஒரு கையெழுத்து சேகரிப்பை செய்யணும். 1 கோடியோ 1 லட்சமோ ஒரு 10 லட்சமோ கையெழுத்தை சேர்த்து கொண்டு போய் ஐநாவினுடைய அமர்வு, மனித உரிமைகள் அமர்வில் கொண்டு போய் சேர்க்க போயணுமா.
இல்லாமல் அதே காரணத்துக்காக ஒரு சர்வதேச ரீதியான ஒரு நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டு இங்கு நடைபெற்ற இனப்படுகொலைகள் என்பது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும்.
ஐநா அமர்வில் போய் கருத்து சொல்றதுக்கு அர்ச்சுனா ராமநாதன் ஜெனீவாவுக்கு போக போறாராம். மற்றது சுமந்திரன் தன்னுடைய ஆக்களை யாரையாவது அனுப்புறதுக்கு அதுக்கும் தயாராகி கொண்டிருப்பார். அப்ப எல்லாரும் என்னென்றால் அரசியல் செய்ய வேணும், மக்களுக்காக நாங்கள் பாடுபடுறோம். இவர்கள் போய் ஐநாவில் போய் சொல்லி ஒரு குரல் அங்கு எடுபடுமா இருந்தால் பரவாயில்லை. அல்லது இந்த கையெழுத்து வேட்டையில 1 கோடி கையெழுத்து வாங்கி கொண்டு போய் ஐநா சபையில கொடுத்து ஒருதற்காகுதல் ஒரு நிவர்த்தி செய்து போட்டணும் என்றால் அந்த கையெழுத்தாலே ஒருதற்காகுதல் நன்மை கிடைச்சதுன்னு எடுத்துக்கொள்ளலாம். நடக்கவே நடக்காது.
அப்போ இது முழுவதும் அரசியல் செய்கிறதுக்கும் தங்களுடைய இருப்பை வச்சிருக்கிறதுக்கும் தாங்கள் குற்றச்சாட்டு அந்த ஒட்டுக்குழுவில இருந்து ஒட்டுக்குழுக்கள்ல இருந்து செம்மணியில கொலை செய்து புதைச்சவர்கள், மற்றது மண்டதீவில கொலை செய்து புதைச்சவர்கள், மணியந்தோட்டத்துல புதைச்சவர்கள், மன்னார்ல புதைச்சவர்கள், முல்லைத்தீவில புதைச்சவர்கள், வவுனியால புதைச்சவர்கள் என்று சொல்லி புதைச்சவர்கள் புதைச்சவர்கள் என்று சொல்லி நிறைய புதைவுகள் இருக்கு. ஒன்று ரெண்டு தான் இப்போ வெளியில வந்திருக்கு. இதுகளினுடைய குற்றச்சாட்டிலிருந்து தப்பிக்க வேணும், மற்றது இந்த புதகுழிகளை தோண்டாமலுக்கு தப்ப வேணும் என்று சொல்றதுக்காக தான் இன்றைக்கு கையெழுத்து வேட்டை. இதே எதிர்ப்பாக இன்றைக்கு மணிவண்ணன், மான் கட்சியினுடைய ஒரு முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய மணிவண்ணன் இன்றைக்கு சொல்றார். அதுக்கு எதிர்ப்பான ஒரு கூட்டத்தை வச்சு அவர் சொல்றார், ஒட்டுக்குழுக்களில் இருந்தவர்களும் அந்த நேரத்தில் 96ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டு வரைக்கும் இராணுவத்தோட இணைந்து மக்களை அடித்து கொன்றவர்களும் சுட்டு கொன்றவர்களும் புதைச்சவர்களும் இன்றைய புதகுழியை தேடிக்கொண்டு நிற்கிறோம், இது மக்களுக்கு விளங்க வேணும் என்று சொல்லி ஒரு குரல் அவர் வெளியில் எடுக்கிறார். அந்த மான்கட்சி தலைவராக இருக்கிற விக்னேஸ்வரனே எனக்கு பிடிக்கிற இல்லை, அது வேற. அவர் வந்து அந்த அவர் பிடிக்கிற இல்லை என்று என்ன காரணம் என்று சொன்னால், அவர் இந்த சாராய தவறணை பற்றி ஒரு பெண்ணுக்கு, ஒரு வறுமைப்பட்ட பெண்ணுக்கு ஒரு சாராய தவறணையை கொடுத்த நான் வாழ்வாதாரத்துக்குன்னு சொன்னார் இல்லை. அந்த கொள்கையிலிருந்து ஒரு நீதியரசராக இருந்தவருக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்ததா? இப்படி ஒரு ஆடு கோழி வளர்க்குறதுக்கு ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கலாம், அல்லது அவருடைய அரசியல்வாதியாக இருக்கிறவர் எவ்வளவோ மாகாண சபையில நிறைய கொள்ளையடிச்சவர், நிறைய ஊழல் செய்தவர் என்று சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு. அதுல இருக்கிற பணத்துல ஒரு பகுதியை கொடுத்து அந்த பெண்ணுக்கு வாழ்வாதாரத்தை நிவர்த்தி செய்திருக்கலாம். தன்னுடைய ஓய்வூதியத்தில் ஒரு பகுதியை அந்த பெண்ணுக்கு கொடுத்து வாழ்வாதாரத்தை சுமப்படுத்தி இருக்கலாம். இது இல்லாமலுக்கு ஒரு சாராய தவணையை கொடுத்தவர் ஒன்று எனக்கு அவருடைய உள்ள நல்ல பேர் அப்படியே அடிபட்டு போச்சு. ஆரம்பத்திலே அவரை கொஞ்சம் நம்பி இருந்தது. நாங்கள் இளஞ்செழியன் போல ஒரு நம்பி இருந்தால்தான் இந்த விக்னேஸ்வரன். இப்ப பார்த்தால் பயமா இருக்கு அவரை சொல்லிக்கு. ஒரு ஆறுதல் என்னென்றால் அவருக்கு இப்போ 90 வயது கிட்ட வந்துட்டுது. இன்னும் ஒரு வருடம் 2 வருடங்கள் ஆக்டிவா இருப்பார். அதுக்கு பிறகு அவருடைய முதுமை காரணமாக எதுவும் நடக்கலாம், அவர் இருப்பார் அல்லது காலமாகி விடுவார். அதுக்கு பிறகு அந்த கட்சியில கொஞ்சம் இளைஞர்களாக இருக்கக்கூடிய மணிவண்ணன், உமாகரன் ராசையா இவர்கள் கொஞ்சம் நம்பிக்கையான ஒரு ஆக்கள் இளைஞர்களா தெரியுது. இவர்கள் வெளியில வந்தால் ஒரு சிந்தனை, கொஞ்சம் இளஞ்சிந்தனையும் ஒரு புதிய சிந்தனைகளும் அவர்களுக்கு வரும். உமாகரன் ராசையாவை எனக்கு கொஞ்சம் அவருடைய பேச்சு, அவருடைய ஆக்டிவிட்டி, அவருடைய முகம், அதுகள் எல்லாம் எனக்கு பிடிக்கும். ஒருவருடைய முகத்தை பார்க்கவே தெரியும் இவர் நல்லா செய்வாரோ அல்லது இவர் வெறும் களிசடைதானோ என்று தெரியும். அதில் உமாகரன் ராசையாவை இன்றைக்கு நேற்றில் அவர் ஒரு கொஞ்சம் காலமாக எனக்கு தெரியும். அவருடைய கவிதைகளை பார்க்கும் பொழுது அவருடைய பலவராக நான் இருந்திருக்கிறேன். இந்த கையெழுத்து பேட்டை வாங்குறார்கள், இந்த கூட்டம் நடத்துகிறார்கள், இந்த அரசாங்கத்திட்ட போய் கோரிக்கை வைக்கிறார்கள். மற்றது ஐநா சபைக்கு கொண்டு போய் கையெழுத்து கொண்டு சமர்ப்பிக்க போறார்கள். மற்ற ஐநா சபையில அங்கே ஐநா சபையில அவங்க கதைக்க விடுறதில்லை. வெளியிலே ஒரு மண்டபம் இருக்கும், அதுல போய் வேண்டிய கருத்தை 3 நிமிடங்கள் 2 நிமிடங்கள் கதைச்சு போட்டு வந்து இங்கே பேஸ்புக்கில் போட்டு விடலாம், நான் போய் தமிழர்களுக்காக ஐநா சபையில குரல் கொடுத்துட்டு வந்தேன்னு சொல்லி. அது அமெரிக்காவினுடைய நடவடிக்கை, அமெரிக்கா எடுத்த தீர்மானத்தையே இலங்கை அரசாங்கம் புறக்கணிச்சு போட்டு போனது ஐநா சபையில. அப்ப இதெல்லாம் அங்க தீர்மானங்கள் கூட பெரிய பெரிய வல்லரசுகளுடைய தீர்மானங்கள் கூட அங்க அடிபட்டு போறது. ஐநா சபையே பெருசா கவனிக்கிறதே இல்லை. எங்களை போலே ஒரு கடைசி நாடுகள் என்ன செய்கிறாண்டால் வேற வழி இல்லை, ஐநா சபையை என்றாலும் நாங்கள் நம்புவோம், அங்க போய் அந்த மனித உரிமை கவுன்சில்ல ஏதாவது குரலை கொடுத்தால் உலக நாடுகளில் போய் சொல்லலாம், நாங்கள் மனித உரிமை கவுன்சில்ல போய் எங்களுடைய குரலை கொடுத்த நாங்கள், நீங்கள் அவர்கள் அவர் நடவடிக்கை எடுக்க இல்லை என்றாலும் மற்றவர்கள் என்றாலும் ஒரு கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்கோ என்று சொல்லி சொல்றதுக்கு ஐநா சபையில போய் குரல் கொடுக்கிறது ஒரு ஒரு ஒன்று ஒரு உதவியா இருக்குமே தவிர மற்றும்படி அதெல்லாம் நேரடியாக ஒரு உதவ போறது இல்லை. அனுரகுமார திசநாயக்காட்ட போய் நாங்கள் பவ்யமாக கதைச்சு சில விஷயத்தை பெறலாம். அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுதும் இப்போ வந்து மண்டதீவிலே ஒரு பெரிய ஸ்டேடியம் உண்ட, ஒரு சர்வதேச ஒரு ஸ்டேடியம் உண்ட கட்டுறதுக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதெல்லாம் முந்தைய அரசாங்கங்கள் செய்திருக்காது. இன்றைக்கு அந்த மனுஷன் ஏதோ ஒன்று சொல்லி மண்டதீவிலே ஒரு 50 சொச்சு ஏக்கர்ல ஒரு பெரிய ஒரு இன்டர்நேஷனல் ஒரு ஒரு விளையாட்டு மைதானம் உண்டு நிறுவுறதுக்கு வாரம் 1ஆம் தேதி வந்து அது செய்ய போறேன். அப்ப இதால கொஞ்சம் அந்த ஊருக்கு ஒரு மதிப்பு, யாழ்ப்பாணத்துக்கு ஒரு போக்குவரத்து, மக்களுடைய சிறிவு, வெளிநாட்டினவர்களுடைய வரவுகள் எல்லாம் இருக்கும். அப்ப யாழ்ப்பாணம் கொஞ்சம் வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணியை அமையுது. அதே போல அனுரகுமார திசநாயக்காவிடம் முரண்படாமலுக்கு சில விடயங்களை எடுத்து கதைச்சால் ஏதாவது சாதிக்கக்கூடிய இருக்கும். அதை விட்டு போட்டு நாங்கள் எதிர்த்து நிற்போம், பாராளுமன்றத்தில் கதைப்போம், ஒரு பிரயோசனம் இல்லை. அவர் சொல்றார் பாராளுமன்றத்தில் கதைக்க அனுரகுமாரதிசநாயக்கா சொல்றார், எம்பிக்கு சொன்னார், நீங்கள் ஏதாவது குற்றச்சாட்டு இருக்குமாக இருந்தால் சிஐடிட்ட போய் சொல்லுங்கோ, குற்ற புலனாய்வு துறையில போய் சொல்லுங்கோ, விசாரணை நடத்தப்படும், நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்கள் பொழுதுபோக்கு கதைக்கிறாண்டா இங்க வந்து பாராளுமன்றத்தில் சத்தம் போட்டு போங்கோ. ஏனென்றா பாராளுமன்றத்தில் கதைக்கிறது ஒரு குரல் கொடுக்கலாம், இங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஸ்தாபனங்கள் இருக்குது, நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்கள்ல போய் கதைங்கோ, அங்க செல்ல குற்றச்சாட்டுகளை. மற்றும்படி திட்டங்கள் இருந்தால், உங்களுடைய திட்டங்கள் இருந்தால், நாட்டு வளர்ச்சி திட்டங்கள் இருந்தால் பாராளுமன்றத்தில் விவாதிச்சு அந்த திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு வழி செய்யுங்கோ. அதை விட்டு போட்டு ரோட்டில் லைட் இல்லாமல் பஸ் போகுது, குப்பை கும்பி ஒன்று கிடக்குது, இதுகளை பற்றி இதை திருத்த வேணும் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுல பிரயோசனம் இல்லை. அதை துறை சார்ந்த அவர்கள் இருக்கிறார்கள், அவர்கிட்ட போய் சொல்லுங்கோ. குற்றம் இருந்தால் போய் குற்றப்புலனாய்வு துறையில சொல்லுங்கோ, நடவடிக்கை எடுக்கப்படும். பொழுதுபோக்குறண்டா இங்கே வந்து கதைங்கோன்னு சொல்லி அனுரகுமார திசநாயக்கா சொல்லியிருக்கிறார். அப்ப அனுரகுமார திசநாயக்காவிட்ட சொல்லி காதுல சொன்னால் சில விடயங்கள் எடுபடும். ஆனபடியால் இந்த செம்மணி, மண்டதீவுல இப்படி பிரச்சனை இருக்குன்னு சார் கையெழுத்து வேட்டை வாங்கி ஐநாவுக்கு அனுப்புறதை விட நேரடியாக இவ்வளவு பேரும் போய் அல்லது 1ஆம் தேதி வாரார், 1ஆம் தேதி வரும் பொழுது கதையுங்கோ. சென்ற வருடம் ஜனவரி மாதம் வந்த ஒரு டிசிசி மீட்டிங்கில் அமர்ந்திருக்கும் பொழுது, ஜனாதிபதி அமர்ந்திருக்கும் பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தையிட்டியை பற்றி கதைக்கிறார். அதை குழப்பி அடித்தது அந்த ஆளுநரும் அர்ஜுனா ராமநாதனும். இது போல குழப்பி அடிக்காமலுக்கு எல்லாரும் ஒற்றுமையாக அவர் ஜனாதிபதி வரும் பொழுது 1ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் வச்சு கதையுங்கோ, பாராளுமன்றத்தில் போய் கதையுங்கோ, கொழும்புல போய் நேரம் எடுத்து கதையுங்கோ, சாத்தியம் எல்லாத்தையும் நிறைவேற்றுறதுக்கான ஒரு அளவுக்கு சாத்தியங்கள் உண்டு. அதை விட்டு போட்டு ஐநா சபைக்கு போவேன், மனித உரிமை கவுன்சிலுக்கு, சர்வதேச மனித உரிமை கவுன்சிலுக்கு போவேன், சர்வதேச நீதிமன்றத்துக்கு போவேன். நீதிமன்றத்துக்கு போறதெல்லாம் அதுக்கு போராடுறது சரிதான். நேரடியாக நாங்கள் அங்கே போவோம் என்று சொல்றதெல்லாம் சாத்தியப்படாத ஒரு விஷயம் என்றுதான் இந்த அளவு காலத்தின் அனுபவம் என்ன பொறுத்தளவில் விளங்குது. சரி நண்பர்களே, இந்த செய்தியை இத்துடன் முடித்துக் கொள்வோம். தயவு செய்த நண்பர்களே, என்னுடைய யூடியூப் சேனலை புதிதாக வந்து பார்க்கிறவர்கள் உங்களை கேட்டுக்கொள்வது, நான் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்வது, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனையும் அழுத்தி விட்டால் என்னுடைய செய்தி உங்களுக்கு வரும். இல்லை என்று சொன்னால் செவிடன் காதில் ஊதுன சங்கம் மாதிரி நான் சொல்லி போட்டு போக வேண்டியதுதான், இந்த செய்தி உங்களுக்கு வந்தடையாது. நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்தால் என்னுடைய செய்தி பிடிச்சால் மட்டும், பிடிக்காட்டி விட்டு நீங்கள் கடந்து போகலாம், சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டிய தேவையில்லை. செய்தி பிடித்ததாக உணர்ந்து கொண்டால் தயவு செய்து ஒரு அமர்த்தி சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெல் ஐக்கோனையும் அழுத்திவிட்டு தொடருங்கள் என்று சொல்லி உங்களை பணிவாக கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.